காரைக்குடியில் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரிக்கை அட்டை அணிந்து ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம். ஜாக்டோ ஜியோ மாநில அமைப்பின் வழிகாட்டுதலின்படி காரைக்குடியில் நடைபெற்ற மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் 2021ஆம் ஆண்டு தேர்தலை முன்னிறுத்தி அளித்த வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதியத்தை உடன் அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை அட்டை அணிந்து கொண்டு தமிழகம் முழுவதும் வட்டார தலைநகரங்களில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக காரைக்குடி, கல்லல், சாக்கோட்டை ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிலை ஆசிரியர் சங்கங்களும் அரசு ஊழியர், அரசு பணியாளர் சங்கங்களும் ஒன்றாக இணைந்து வட்டார தலைநகர் காரைக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள கவிஞர் கண்ணதாசன் மணிமண்டப வாயிலில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முன்னிலை ஏற்று ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து ஆர்ப்பாட்ட உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் டேவிட் அந்தோணிராஜ், பழனியப்பன், சிவா ஆகியோர் கூட்டு தலைமையேற்று ஆர்ப்பாட்ட உரை நிகழ்த்தினார்கள். இப்போராட்டத்தில் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கலந்து கொண்டு கோரிக்கையை ஆர்ப்பாட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். மேலும் ஜாக்டோ ஜியோவின் ஆசிரியர், அரசு ஊழியர், அரசு பணியாளர் இயக்கங்களின் மாநில, மாவட்ட, வட்டார நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் நிறைவாக வட்டார உயர்மட்ட குழு உறுப்பினர் சரவணன் நன்றி கூறினார்.
இந்த குழு ஜாக்டோ ஜியோனுடைய வெகுவான போராட்டம். இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது? அவருடைய முதன்மை கோரிக்கை சிபிஎஸ் ரத்து பண்றத கவனத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த டெட் விஷயத்துக்கு நீங்க நல்ல ஒரு தீர்ப்பை தாங்கன்னு. அதுக்குள்ள நான் முந்தா நாள் ஒரு அரசாணை போட்டு என்ன பண்றாங்க, 3 கட்டமா நம்மளுக்கு தேர்வு வைக்க போறாங்க. இது எதுக்கு தெரியுமா? ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. அவங்களுடைய மைண்டை டைவர்ட் பண்ணுங்க. நம்ம நிறைய ஆசிரியர்கள் என்ன கேட்டாங்கன்னா, சும்மா இருங்க சார், போராட்டம் போராட்டம் கூப்பிடுறிய, இந்த டெட்டுக்கு பரிச்சை வைக்கிறாங்க, அதை தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னு. நம்ம எதையும் தடுத்து நிறுத்த முடியாமல் இல்ல. நான் இன்னொரு கேள்வியை வைப்பேன். நான் செக்ரட்டரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கள, ஏன் சார் எதுக்கு எங்களுக்கு டெட்டு நீங்க வந்து அறிக்கை கொடுக்குறீங்க? நீங்க பகிரங்கமாவே நீங்க தமிழ்நாடு அரசு நீங்களும் சேர்ந்து இந்த தேதிக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு பூரா டெட் அவசியம் இல்லை, பிறகு பார்ப்போம் சொல்லலாம்ல அப்படின்னு. நாங்க